வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargal Thedi tv பகுதியில் ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருச்சன்னதியினுடைய பாலஸ்தாபனம் செய்விக்கப்பட்டு திருப்பணிகள் செவ்வனே நடக்க இருக்கின்றது. இத்திருத்தலம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்துக்கு உட்பட்ட S.V. நகரம் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே செவ்வனே இப்பெருமாள் திருப்பதிக்கு நிகரான பெருமாள். இந்த பெருமாளுக்கு செவ்வனே திருப்பணிகள் நடக்க இருக்கின்றது. இக்காணொலியை காண்கின்ற மெய்யன்பர்கள் தங்களால் இயன்ற அளவிற்கு இப்பெருமாளுக்கு உதவி புரிந்து இத்திருப்பணியில் தங்களை அர்ப்பணித்து எல்லாம் வல்ல பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் அனுகிரகம் பெற்றுயும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த ஸ்தலமானது வைகானச பகவத் சாஸ்திர ஆகமப்படி பாலாலயம் செய்யப்பட்டு திருப்பணி துவங்கியிருக்கிறாங்க. அடியார்கள், இந்த காணொலியை பார்க்குற அடியார்கள் எல்லாரும் கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த கோவில் திருப்பணிக்கு உதவுமாறு பிரார்த்திக்கிறோம்.
பாலஸ்தாபனம் செய்விக்கப்பட்ட அத்திப்பலகையிலே சிலாரூபமாக ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு நடந்த தீபாராதனை காட்சியை அடியேன் கண்டு மகிழ்ந்தேன். அந்த தரிசன காட்சியை தங்களுக்காக கண்டு மகிழலாம்.
தேவராஜ தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் பிருக்வாதி முனிபெருமாங்கியம் வந்தே ஸ்ரீ விகனோமுனிம். ஸ்ரீ விகனத மகாகுரவே நம. இந்த க்ஷேத்திரம் சத்தியவிஜயபுரி க்ஷேத்திரம். ஸ்ரீ பத்மாவதி நாயகா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் இங்கே எழுந்திருக்கார். பெருமாள் இங்கே சாலகிராம திருமேனி ஸ்ரீமத்காந்த முதாகரம் சுரபதிம் நானாவரப்பிரதம் சத்யஸ்ரீ விஜயேபுரௌ நிவாசிதம் சத்ய விஜய யதிப்ரியம் சாலக்கிராம சரீரதாரிணமம் தேவ்யா ஸ்ரீயா சம்யுதம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச கரஷகம் குணநிதிம் வந்தே முதா சர்வதான்னு பெருமாளுக்கு இங்கே தியான ஸ்லோகம். பெருமாள் வந்து இங்கே திருப்பதியில பெருமாள் எப்படி ஏழு இருக்காரோ அதே மாதிரி பெருமாள் இங்கே சாலக்கிராம திருமேனி ஏழு இருக்கார்.
மீண்டும் இதுபோன்று ஒரு ஆன்மீக தகவலோடு தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் Siddhargal Thedi டிவியில். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் Siddhargal Thedi டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.